நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். நம்முடைய தேவன் ஆதிகாலங்களின் தேவனாகவும் இருக்கிறார், நிகழ்காலத்தின் தேவனாகவும் இருக்கிறார், வருங்காலத்தின் தேவனாகவும் இருக்கிறார். அவர் எதையும் தான் தோன்றித்தனமாக செய்வதில்லை. எதையும் அவர் தீர்மானித்து அதை தம்முடைய பரலோக அவையில் அறிவித்து விட்டுதான் பூமியிலே அவைகளை செயல்படுத்துகிறார். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் ஒரு தலைப்பை எடுத்திருக்கின்றோம். தேவன் உனக்காக ஒரு திட்டத்தை தயாரிக்கிறார் என்பது ஆகும். தேவன் உனக்காகவே ஒரு திட்டத்தை தயாரித்து வைத்திருக்கிறார். அதை உன் வாழ்க்கையில் அவர் செயல்படுத்துகிறார். நீ எப்பொழுது ரட்சிக்கப்பட்டாயோ அப்பொழுதே உனக்காக ஒரு திட்டத்தை ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி இருக்கின்றார், நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றார். நீர் பிறந்த பொழுதே தேவன் உன்னுடைய பிறப்பை அறிந்திருந்தார். நீ ரட்சிக்கப்படுவாய் என்பதை அறிந்திருந்தார். நீ அவருடைய பிள்ளையாய் வாழ்வாய் என்று அறிந்திருந்தார். ஆகவே அவர் உன்னை கொண்டு செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை தேவன் அன்றே நடைமுறைப்படுத்தி வருகிறார். உன் வாழ்க்கையில எப்படிப்பட்ட போராட்டங்கள் நெருக்கடிகள் வந்தாலும் தேவன் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதிலே குறியாக இருக்கிறார். அதாவது ஒரு திட்டத்தை அவர் தீர்மானித்த பிற்பாடு நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய போராட்டங்கள் அவைகளை மாற்றுவதில்லை. அதையெல்லாம் அவர் அறிகின்றார். எப்படிப்பட்ட போராட்டங்கள் ஏற்பட்டாலும் கூட இவர்கள் இப்படித்தான் இவர்களை வழிநடத்த வேண்டும், இவர்கள் இப்படித்தான் இவர்கள் செல்வார்கள் என்பதை அறிந்து அதற்கேற்றதாகவே தேவனது திட்டத்தை தயார் பண்ணி வைத்திருக்கின்றார். ஆதியாகம புஸ்தகத்தை நான் வாசிக்கும் போது யோசேப்பு என்கிற ஒரு தேவ மனிதன் இவ்விதமாக அவனுடைய வாழ்க்கையில சில காரியங்கள் நடந்தேறியது. தேவன் யோசேப்புக்காக ஒரு திட்டத்தை தயார் பண்ணி வைத்திருந்தார். அதை அவனுடைய வாழ்க்கையில தேவன் செயல்படுத்தினார். அவனுடைய வாழ்க்கையில் ஏராள மேடு ஏராளமான மேடு பள்ளங்கள் உண்டாயிருந்தது. பகைக்கப்பட வேண்டிய நிலைமை வந்தது, வெறுக்கப்பட வேண்டிய நிலைமை வந்தது, கொலை செய்யப்பட வேண்டிய சூழ்நிலைகளும் வந்தது. ஆனால் தேவன் அவன் மேல் ஒரு திட்டத்தை வைத்திருந்ததினாலே ஒருவரும் அவனை மேற்கொள்ளாதபடிக்கு அந்த காலம் வருவது வரையிலும் அவனை வழி நடத்தி வந்தார். யோசேப்பு என்றால் பெருக்கம் என்று பொருள். யோசேப்பை குறித்து யாக்கோபு ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாம் வசனம் வரையிலும் அழகான ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறார். யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ராயேலின் கன்மலையும் ஆனான். உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று. அவர் உனக்கு துணையாயிருப்பார். சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று. அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் தகப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என் பிதாக்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு மேற்பட்டதாய் இருந்தது. நித்திய பர்வதங்களின் முடிவு மட்டும் எட்டுகின்றன. அவைகள் யோசேப்புடைய சிரசின் மேலும் தன் சகோதரரில் விசேஷித்தவனுடைய உச்சந்தலையின் மேல் வருவதாக என்று யோசேப்பை குறித்து யாக்கோபு தன்னுடைய அந்திம காலத்திலே இப்படி இப்படி நடக்கும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். பதினேழு வயதிலே யோசேப்பு பதினேழு வயது ஆகும் பொழுது நடந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது சகோதரர்கள் என்றும் பாராமல் சகோதரர்களின் கொடுமைக்கு ஆளவோ ஆளாவோம் என்று தெரிந்திருந்தும் சகோதரர்களின் துன்மார்க்கத்தை குறித்து தகப்பனிடம் முறையிட்டான் என்று ஆதியாகமம் முப்பத்தேழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். தன் சகோதரர்களுடைய துன்மார்க்கத்தை குறித்து தகப்பனிடம் பிராது பண்ணுகிறவனாய் இருந்தார். குற்றம் குறித்து தகப்பனிடத்தில் எடுத்து சொல்லி குற்றத்தை தடுப்பதற்காக முயற்சி செய்தான். ஆனால் அவனுக்கு கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? தன் சகோதரர்களாலே அவன் விற்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். யோசேப்பின் பக்திக்குரியதும் குடும்ப மேன்மைக்குரியதுமான நற்பண்புகள் உடையவனாய் இருந்ததினால் தகப்பனின் அன்புக்கு பாத்தியதையானான் என்பதை முப்பத்தேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம். யாக்கோபு யோசேப்பை மிகவும் அதிகமாய் நேசித்தார். அதற்கு காரணம் உண்டு. யோசேப்பு பக்திக்குரியவனாய் இருந்தான். குடும்பத்தின் மேன்மையை குறித்து மிகவும் கரிசனை உள்ளவனாய் இருந்தார். அது நிமித்தமாய் சகோதரர் அவனை பகைத்தார்கள்.
எங்க அப்பாவுக்கு யோசேப்பு மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும், மீதி நாங்க இருக்கின்ற பதினொன்று பேரையும் எங்க அப்பாவுக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லி நினைத்து, இந்த யோசேப்பு இருப்பதனால்தான் தகப்பன் நம்மை நேசிக்கவில்லை என்று அவர்கள் குறை சொன்னார்கள். மனதிலே அப்படி நினைத்து அவனை பகைத்தார்கள். பக்திக்குரிய ஜெப வாழ்வில் தேறி இருந்ததனாலே எதிர்காலத்தின் திட்டங்கள் குறித்து கனவு கண்டான். தேவன் அவனுக்கு வெளிப்படுத்தினார். முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்திலிருந்து பத்து வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கின்றோம். அவனை கொண்டு தேவன் என்ன செய்ய போகிறார், தேவன் அவன் மேல் என்ன திட்டம் வைத்திருந்திருக்கிறார், அதை எப்படி நிறைவேற்றப் போகிறார் என்பதை அவன் சிறு வயதிலே, அந்த பதினேழு வயதிலேயே தேவன் அவனுக்கு சொப்பனங்கள் மூலமாய் வெளிப்படுத்தி இருந்தார். ஆனால் அந்த சொப்பனத்தை யாரும் ஏற்றுக்கொள்ளல. அதுக்கு பதிலாக அவனுக்கு சொப்பனக்காரன் என்று சொல்லி அவனை பரியாசம் பண்ணினார்கள். தகப்பனாரும் கூட எனக்கு புத்தி சொல்றியா என்று சொல்லி அவனை கடிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். பெரியவங்களும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளல, அண்ணன்மார்களும் ஏற்றுக்கொள்ளல. சொப்பனக்காரன் என்ற பட்டம்தான் அவனுக்கு கிடைத்தது. தான் பணி செய்த இடத்தில் தன் உத்தமத்திலே உறுதியாய் நின்றான் என்று ஆதியாகமம் முப்பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டும் மூன்றும் வசனங்களை வாசிக்கும் பொழுது, சகோதரர்களால் பகைக்கப்பட்டு, சகோதரர்களால் விற்கப்பட்டு, அடிமையாக்கப்பட்டு, அவன் ஒரு இடத்திலே வேலைக்கு கொண்டு போய் விடப்பட்ட இடத்துல அவனை துன்மார்க்கமாய் நடக்க வைப்பதற்கு அந்த வீட்டு எஜமானி அம்மா முயற்சித்த பொழுது, இவன் தேவன் மேல் பக்தியும் தேவன் மேலே அதிக உறுதியும் கொண்ட ஒரு மனிதனாய் இருந்தது நிமித்தம் அந்த பாவ வாழ்க்கையிலே அவன் ஈடுபடாதபடிக்கு அவன் உபத்திரவத்தை தனக்குத்தானே ஏற்றுக்கொண்டான். ஏனென்றால் தேவன் தன் மூலமாய் செய்ய போகின்ற பெரிய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அவனிலே பாவங்கள் இருக்கக்கூடாது, அக்கிரமங்கள் இருக்கக்கூடாது, பொல்லாப்புகள் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இவன் யோசேப்பு தேவனால் தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரம், தேவனால் பயன்படுத்தப்பட போகின்ற ஒரு பாத்திரம். அது என்ன காரியம் என்று அவனுக்கு தெரியாது. அந்த பாத்திரத்தை அவன் சுத்தமாய் வைத்திருக்க வேண்டும் என்று அவன் தீர்மானித்தான். முப்பது வயதில் பார்வோனின் சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்லி கொடுத்ததினாலே எகிப்து நாட்டின் இரண்டாம் பிரதானியாக உயர்த்தப்பட்டான் என்று நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம்.
மிகப்பெரிய ஒரு உயரிய ஒரு இடத்துக்கு வந்தான். அவன் நினைத்து பார்க்கல, அடிமையாக்கப்பட்டவன், விற்கப்பட்டவன், பகைக்கப்பட்டவன், வெறுக்கப்பட்டவன், துரத்தப்பட்டவன் இன்றைக்கு ஒரு நாட்டின் இரண்டாம் பிரதானியாக உயர்ந்திருக்கின்றான். தன்னிடம் பஞ்சப்படி வாங்க வந்த சகோதரரை கடுமையாக நடத்தாது மென்மையாக நடத்தினான். பஞ்சம் ரொம்ப அதிகமாகி போச்சு. இந்த பஞ்ச காலத்துல எகிப்து நாட்டை எப்படி மெயின்டைன் பண்ணணும், மக்களை எப்படி வழி நடத்தணும் இந்த ஏழு வருஷ பஞ்சத்துல என்று சொல்லி யோசேப்பு அதுக்குரிய திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது பஞ்சம் எல்லா இடங்களிலும் பாதிப்புகளை ஏற்படுத்தின சூழ்நிலையில் யாக்கோபின் குடும்பத்தையும் பஞ்சம் பாதித்தது. அப்பொழுது அவர்கள் அறிந்து கொண்டார்கள், எகிப்திலே தானியம் இருக்கிறது. இந்த பஞ்சகாலத்திலும் எகிப்திலே தானியம் இருக்கிறது. அங்கே யாரோ ஒருவன் இரண்டாம் பிரதானியாக ஆட்சி செய்து அந்த மக்களுக்கு பஞ்சகாலத்திலேயே உணவு கொடுக்கிறான் என்று கேள்விப்பட்டு பண முடிச்சு முடிப்புகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு யாக்கோபின் பத்து பிள்ளைகளும் உணவு பொருட்கள் வாங்குவதற்கு தானியமாக எகிப்துக்கு இந்த யோசேப்பினிடத்தில் வருகிறார்கள். இவர்களை பார்த்த உடனே யோசேப்புக்கு தெரிந்தது, தன்னுடைய அண்ணமார் தன்னிடத்துல உதவி தேடி வருகிறார்கள் என்று. ஆனால் அந்த அண்ணன்மார் பத்து பேருக்கும் இவன் தன் தம்பி என்று அவர்களுக்கு தெரியவில்லை. இவன் யோசேப்பு வந்து ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறான். அண்ணன்மாரை மிகவும் கடினமாக நடத்த முடியும், அடித்து துவைத்து சிறையிலே போட முடியும். தன்னை பழி வாங்கியதற்கு, தன்னை அவர்கள் துன்புறுத்தி விற்று போட்டதுக்கு அவர்களை அவனை அவர்களை பத்து பேரையும் பழி வாங்க முடியும். ஆனால் அவர்களை அவன் மென்மையாக நடத்தினான், உணவுப் பொருட்களை கொடுத்து விட்டான். முடிவிலே தன்னை குறித்து அவன் அவர்களுக்கு சொல்லுகிறான், நான் தான் உங்கள் சகோதரன் யோசேப்பு, நீங்க என்னை வித்து போட்டீங்க, ஆனா தேவன் எனக்கு நன்மை செய்தார். நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள், தேவனோ எனக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று அவன் சொல்லுகிறான். தேவன் நம் குடும்பத்தை குறித்து ஒரு திட்டம் வைத்திருந்தார். ஆகையினால்தான் என்னை எகிப்தின் பிரதானியாக்கி உங்களை காக்க வைக்கிறார் என்று நாற்பத்தைந்தாம் அதிகாரம் நான்கிலிருந்து பதிமூன்று வரை உள்ள வசனங்களிலே யோசேப்பு சொல்லுகிறத நீங்க பாருங்க. என்ன அழகா அவன் சொல்லுகிறான். தேவன் யோசேப்பிலே ஒரு திட்டத்தை வைத்திருந்து எப்படி நிறைவேற்றி இருக்கிறார் என்பதை அழகாக இந்த பகுதியிலே அவன் சொல்லுகிறான்.
அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, என் கிட்ட வாருங்கள் என்றான். அவர்கள் கிட்ட போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்துக்கு போகிறவர்களிடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாய் யோசேப்பு நான் தான். என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாய் இருக்கவும் வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். தேசத்தில் இப்பொழுது ரெண்டு வருஷமாக பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இன்னும் ஐந்து வருஷம் உழவும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்கும். பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னவே இங்கு அனுப்பினார். ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிபதியாகவும் வைத்தார். நீங்கள் சீக்கிரமாய் என் தகப்பனிடத்தில் போய், தேவன் என்னை எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிபதியாக வைத்தார், என்னிடத்தில் வாரும், தாமதிக்க வேண்டாம். நீரும் உம்முடைய பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளும் உம்முடைய ஆடு மாடுகளோடும் உமக்கு உண்டாயிருக்கிற யாவற்றோடும் கோசேன் நாட்டில் வாசம் பண்ணி என் சமீபத்தில் இருக்கலாம். உமக்கும் உம்முடைய குடும்பத்தாருக்கும் உமக்கு இருக்கிற யாவற்றிற்கும் வறுமை வராதபடிக்கு அங்கே உம்மை பராமரிப்பேன். இன்னும் ஐந்து வருஷம் பஞ்சம் இருக்கும் என்று உம்முடைய குமாரனாகிய யோசேப்பு சொல்ல சொன்னான் என்று சொல்லுங்கள் என்று சொன்னான். இதோ உங்களோட பேசுகிற வாய் என் வாய்தான் என்பதை நீங்கள் உங்கள் கண்களும் என் தம்பியாகிய பென்யமீனின் கண்களும் காண்கிறதே. எகிப்திலே எனக்கு உண்டாயிருக்கிற சகல மகிமையையும் நீங்கள் கண்ட யாவையும் என் தகப்பனுக்கு அறிவித்து அவர் சீக்கிரமாய் இவ்விடத்துக்கு வரும்படி செய்யுங்கள் என்று சொன்னான் என்று நாம் வாசிக்கின்றோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ராயேல் வம்சத்தை கர்த்தர் பாதுகாப்பதற்காக யோசேப்பு என்ற ஒரு மனிதன் மேலே ஒரு திட்டத்தை தயாரித்து வைத்து அவனை வழி நடத்தி எகிப்து நாட்டிலே கொண்டு போய் பிரதானியாக மாற்றி இஸ்ராயேல் குடும்பத்தை, யாக்கோபின் குடும்பத்தை பராமரிக்கிறார். ஆகையினால் தான் அவன் அந்த வார்த்தை சொல்லுகிறார், ஜீவவர் ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். உங்களை ஆதரி உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்கவும் உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவனே என்னை இங்கு அனுப்பினார். நீங்கள் என்னை வித்து போடவில்லை, தேவன் அவ்வாறு என்னை வித்து போடும்படியாய் செய்தார். நீங்கள் என்னை பகைக்கும்படியாய் செய்தார். அப்பொழுதுதான் நீங்கள் என்னை வெறுத்து ஒதுக்குவீர்கள். நான் வெறுக்கப்பட்டவனாய் இன்னொரு தேசத்துல தேவனால் உயர்த்தப்படுவேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உண்மையுள்ளவர்களாகவும் ஒழுக்கம் உள்ளவர்களாகவும் பக்தி உள்ளவர்களாகவும் இருந்தும் உங்களுக்கு துன்பம் வந்திருக்குமானால் உங்களுக்காக தேவன் ஒரு திட்டத்தை ஆயத்தம் செய்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். வருஷத்தின் கடைசி நாளுக்கு முந்தைய நாளிலே தேவன் உங்களுக்காக ஒரு திட்டத்தை தயாரித்து வைத்திருக்கிறார். எவ்வளவு துன்பம் வந்தாலும், எவ்வளவு துயரங்கள் ஏற்பட்டாலும், எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. தேவன் உங்கள் பக்கமாய் நின்று உங்களை வழி நடத்தி அந்த திட்டத்தை நிறைவேற்றி பெரிய ரட்சிப்பினால் தேவன் கிரியை நடப்பிக்க போகிறார். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த கால வேளையில உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை குறித்து ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறீர். ஆனால் நாங்கள் மிகுந்த பாடுகளினூடே கடந்து வருகிறோம். இவைகள் எல்லாவற்றிலும் தேவன் எங்களோடு இருந்து அந்த திட்டம் நிறைவேற்றப்படுவதற்காக எங்களை பாதுகாத்து வருகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் விசுவாசத்தை நாங்கள் இழக்காமல், எங்கள் நம்பிக்கையை நாங்கள் தூக்கி எறியாதபடிக்கு, உங்க மேல வைத்திருக்கிற அன்பையும் பக்தியையும் நாங்கள் விட்டு விடாதபடிக்கு ஆண்டவரே உறுதியாய் உமக்குள்ளே நிற்க தேவன் எங்களுக்கு உதவி செய்யும். எங்களையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். God bless you.